ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து பஞ்சமி திதி. அதனால் இன்றைக்கி பஞ்சமி திதியில் வாராகி அம்மனுக்கு பூஜை நடத்துகிறோம். அது எப்படி என்னன்றதை பாருங்கள். நீங்களும் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. அம்மன் வந்து நல்ல ஆசி வழங்குவாங்க. நான் நிறைய ட்ரிப் விளக்கு போட்டிருக்கேன், எனக்கு நல்லது நடந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. இப்போ வந்து எப்படி வச்சுருக்கேன் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு அம்மனுக்கு அலங்காரம் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு அந்த தனி விளக்கு, அது வந்து தனியாக அவங்களுக்குன்னு ஏற்றுறது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் விளக்கு. தேங்காய் விளக்கு வந்து நம்ம வீட்லேயும் போடலாம், நல்லது. இப்போ தேங்காய் வாங்கி உடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி திரி ரெண்டு திரி திரித்து வச்சுருக்கேன். ஏதோ என்னால் முடிஞ்ச அலங்காரம் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எப்பயுமே அது வந்து என்ன சொல்லுவாங்க, உருளி. உருளியில் வந்து பூ போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச என்ன பூ வேணாலும் போட்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பசும்பால். பசும்பாலில் நாட்டு சர்க்கரை போட்டு சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து நிலக்கடலை. அதாவது வாராகி அம்மனுக்கு வந்து மண்ணுக்கு உள்ளே விளையிறது தான், பூமிக்குள்ளே விளையிறது தான் பிரசாதமாக வைக்கணும். நான் வந்து நிலக்கடலை வச்சுருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு, கிழங்கு வகை எல்லாமே வைக்கலாம். நான் வந்து எப்பயுமே நிலக்கடலை தான் வைப்பேன். இந்த கடலையும் வந்து பூமிக்கு அடியில் விளையிறது தான், அதனால் நிலக்கடலையும் நம்ம வைக்கலாம். அதனால் நிலக்கடலை வச்சுருக்கேன். அது மாதிரி பசும்பால் பாலும் வச்சுருக்கேன். நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு அம்மனை வேண்டுனீங்க அப்படின்னா நினச்சது கண்டிப்பாக கை மேலே பலன் கொடுப்பா நம்ம வாராகி அம்மன். நான் வந்து நிறைய நாள் செஞ்சுருக்கேன், எனக்கு நல்ல பலனும் இருக்குது. நீங்களும் வந்து அம்மனை தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளானது தான். உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் வச்சு அம்மனுக்கு விளக்கேற்றலாம். சரி வாங்க, நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடலாம்.
அதான் சொல்லல, கம்ஃபர்டபுளா சேஞ்ச் பண்ணுவாங்க.
விக்கெட் நல்லா இருக்கு, விக்கெட்டை நம்புங்க.
வாராகி அன்னையே போற்றி, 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 வாராகி அன்னையே போற்றி,
ரவிச்சந்திரன்
வாராகி அன்னையே போற்றி.
C A CrowdStrike, crafted for credit on all the days. C A, crafted for the curious.
இப்போ வந்து வாராகி அம்மனை பூஜை செய்கிறதுக்கான தினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தில் அமாவாசை முடிஞ்ச மறுநாள்லேருந்து அஞ்சாவது நாள் கணக்கு வச்சுக்கோங்க. பஞ்சமி திதி அஞ்சாவது நாள் வரும். அன்னைக்கு நம்ம வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பூஜை வச்சுக்கலாம் வீட்டில். அப்புறம் வந்து நெய்வேத்தியம் இதெல்லாம் வந்து வாராகி அன்னையே போற்றி, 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 வாராகி அன்னையே போற்றி.
அமாவாசை முடிஞ்சு அஞ்சாவது நாள் பஞ்சமி திதியில் நம்ம பூஜை பண்ணலாம். ரெண்டாவது வந்து பௌர்ணமி முடிஞ்சு அஞ்சாவது நாளும் பஞ்சமி திதி தான் வரும். அப்போ மாதத்தில் ரெண்டு தடவை நம்ம அம்மனுக்கு அபிஷேகம் அர்ச்ச இது பூஜை வைக்கலாம். ஆனால் இதில் வந்து அமாவாசைக்கு அப்புறம் செய்கிற பூஜை வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைகிறதுக்கு. அதாவது வேலை வாய்ப்புகள், ஒரு வீடு கட்டலாம், பொண்ணுக்கு மேரேஜ் ஆகலாம், பையனுக்கு திருமணம் ஆகலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், வளர்ச்சி அடைகிற விஷயங்களை நம்ம வந்து அமாவாசை அமாவாசையில் வர்ற பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம செய்யலாம். அதே வந்து பௌர்ணமி வந்து பௌர்ணமியிலேருந்து அஞ்சாவது நாள் பஞ்சமி திதியில் நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய நோய் நொடி விலகணும். அதாவது இது எல்லாமே இறக்கு முகம்னு சொல்லுவாங்க. கழியிறது, கடன் கழியலாம், நம்ம உடம்புல இருக்க நோய் நொடி போகலாம், வீட்டில் எந் யாருக்குமே உடம்பு சரியில்லாமல் போகாது, எல்லாருக்குமே நோய் நொடி எல்லாமே அகலணும். அதுக்காக பௌர்ணமியில் நம்ம அஞ்சாவது நாள் பூஜை பண்ணணும். வெற்றி பாயா. மக்களே எல்லாரும் தீபாராதனை எடுத்துக்கோங்க. வாராகி அம்மனை மனதார வேண்டுங்க, நல்லது பண்ணுவா, நினச்சது நிறைவேறும். எல்லாரும் நல்லபடியாக சாமி கும்பிடுங்க, தீபாராதனை எடுத்துக்கோங்க. விளக்கு எப்படி போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டை எடுத்துக்கோங்க, சுத்தமானதை எடுத்துக்கிட்டு அதில் வந்து பச்சரிசியை நல்லா பரப்பிக்கங்க. பரப்பிட்டு நல்ல தேங்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா நமக்கு மனசு சங்கடமாக இருக்கும். அதனால் வந்து நல்ல தேங்காயை வாங்கிக்கோங்க. நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சு, தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தேங்காய் எண்ணெய் தான் விடணும். தேங்காயில் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு ரெண்டு திரி திரித்து நம்ம போட்டு விளக்கேற்றணும். அந்த சின்ன விளக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது எப்பயுமே நம்ம நான் வந்து வாராகி அம்மனுக்கு தனியாக ஒரு விளக்கு ஏற்றுவேன். அது வட்டம் வட்டம் ஏற்றுவேன். வெள்ளி செவ்வாய் நல்ல நாட்கள் எல்லா நாளுமே. அது வந்து வாராகி அம்மன் படம் இல்லாதவங்க வந்து வாராகி அம்மனை நினச்சி அவங்களுக்குன்னு தனி ஒரு விளக்கு வச்சு வீட்டில் ஏற்றிக்கிட்டு வரலாம். அதுவும் விசேஷம், அதுவும் நீங்கள் செய்யலாம். அதனால் அந்த விளக்கு நான் முன்னாடி வச்சுருக்கிறேன்.
அதுக்கப்புறம் தேங்காய் விளக்கும் ஏற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அம்மனுக்கு நம்ம என்ன பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணலாம், பூஜை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசனை பூக்கள் கண்டிப்பாக இருக்கணும். ஒன்று வந்து ரோஸ் இருக்கணும், அதாவது பட்ரோஸுன்னு சொல்லுவாங்க, அது நல்ல வாசமாக இருக்கும். அரளிப்பூ வைக்கலாம். சிகப்பு பூ தான் அம்மாவுக்கு விசேஷம். அதே மாதிரி வாசனைக்கு மல்லிகைப்பூ வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரோஸும் மல்லிகைப்பூவும் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் அரளிப்பூவும் வச்சுக்கிறலாம். சிகப்பு பூ தான் அம்மனுக்கு சிறந்தது, அந்த பூவை வைக்கலாம். நெய்வேத்தியம் வந்து நம்ம பிரியந்தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் என்ன முடியுமோ அது செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் என்ன வைக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து பூமிக்குள்ளே விளையிறத கிழங்கு, கடலையெல்லாம் பூமிக்குள்ளே தான் விளையும். அந்த மாதிரி கிழங்கு வகை, கடலை இந்த மாதிரி வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நிலக்கடலை தான் வச்சுருக்கேன். அது போக பசும்பால் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு கலந்து வச்சுருக்கேன். இதுதான் நெய்வேத்தியம். நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை நீங்கள் வச்சு அம்மனை தரிசனம் பண்ணலாம். மெயினாக வந்து இது வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே தான் இந்த பூஜையை செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு முக்கியமான விஷயம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.